வணக்கம். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பாதச்சனியை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ சனீஸ்வர பகவானை வழிபடு கோச்சாரம். அதை பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா திருநள்ளார், குச்சனூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிபடுங்க. சனிக்கிழமை கொண்டா காக்கிறது, சாதம் வைக்கிறது, எள்ளு பொட்டு வைக்கிறது இதெல்லாம் வைங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பல பட்ட இரும்பு விளக்கில் விளக்கு போடுறது இதை பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். இதை நம்ம யூடியூப்பில் பாருங்கள். சிறப்பான பலன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பலன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே என்ன தெய்வத்தை கும்பிட்டு வழிபாடு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. சரி, கராத்தா முனியப்பசாமி ஜோதிட திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் கணபதி வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்ம தாய் வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாய் வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மகராசி பதிவுக்குள்ளே கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? சனி தான். சனீஸ்வர பகவான் தான் அதிபதி. அப்போ 1 கோடி 2 கோடி அவராக தான் வரார். ஓகேங்களா? அப்போ 1 கோடி 2 கோடி அவராக வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராசி அதிபதி பார்த்தா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு ரெண்டாம் கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சதயம் சார்ந்த 4ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்று வக்கரமாகறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 12 கூடையவன் குரு பகவான். அப்போ அந்த 3 கோடி 12 கூடையவன் வந்து யாருங்க? குரு பகவான். ஓகேங்களா? அப்போ 3 கூடையவன் மீன குரு. அப்போ தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் மிருகசீரிஷம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 12 கூடையவன் மீன தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் அது மிருகசீரிஷம் 1ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னாக்கா 4 கூடையவன் 11 கூடையவன். இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அண்ட் லாபாதிபதி. ஓகேங்களா? அது விருச்சகம் செவா. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த 4 கோடி மேசவா பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 6ல் மிதுனத்தில் திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ அந்த விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 6ல். ஓகேங்களா? அப்போ மிதுனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை 1ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 கோடியும் 10 கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த 5 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எங்கே பயணிக்கிறார்? தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 9ல் கன்னியில் நீச்சமாக குருவோட பார்வையால் நீச்ச பங்கம் ஆகிறார். அது அஸ்தம் 3ஆம் பாதத்தில். ஓகேங்களா? ரைட்டு. 10 கோடி துலாசகரம் தன் சாணம் 12ல் ராசிக்கு 9ல் கன்னியில் அஸ்தம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 6 கோடி 9 கோடியவன் கன்னி புதன். ஓகேங்களா? அப்போ 6 கோடி மிதுன புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 8ல் ஆட்சி பெற்ற சிம்ம சூரியனோட அவர் வந்து கேது மகம் சார்ந்த 2ல் அவர் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடையவன். அப்போ தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 8ல் ஆட்சி பெற்ற சூரியனோட இந்த கன்னி புதன் மகம் சாரத்தில் கேதோட சாரத்தில் 2ஆம் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ சூரியன் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அது 10 கூடையவன், அதாவது 5 கோடி 10 கூடையவன் சுக்கிரன் 3ஆம் பாதத்தில் ஆட்சி பெறுகிறார். ஓகேங்களா? இப்போ புஷ்கர மாதத்தில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 7 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா அது 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன நம்ம பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இப்போ 2 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கார். ஓகே, அதுக்கு அது சதயம் சாத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுக்கு அதாவது கொடுக்குற வாக்குறுதி சரி, செய்யக்கூடிய வேலையும் சரி, செய்ய வருமானம் சரி, குடும்பத்தில் பொருளாதாரம், குடும்பத்தில் உள்ள குணாதிசயங்கள், குடும்பத்தை ரன் பண்ணுறது, இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பு, நிதானம், குடுப்பனை, அதாவது கொஞ்சம் குடுப்பனையோடு நம்ம நடந்துக்கணுங்க. ஓகேங்களா? அந்த குடுப்பனை நாம தான் ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? அதை விட்டு டாட்டு போட்டுனோம்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எக்கு தப்பாக ஆகி போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக. வேற்கனவே பாத சனி ஓடிட்டு இருக்குது, அது சனி வக்கரமாக இருக்கிறாரு, அது சதய சாதத்தில் போயிட்டுருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமான போக்கில் இருந்தோம்னா கொஞ்சம் பெருசாக ஒன்றும் பாதிப்பு பெருசாக கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனியும் ராகு பார்த்தீங்கன்னாக்கா சார பரிவர்த்தனை தான் போயிட்டுருக்காங்க. அவர் உத்திரட்டாதி 3, இவர் சதயம் 4ல் போயிட்டுருக்காரு. இப்போ பாதிப்பு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருப்போமே. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இன்னொரு பாயிண்ட் கொடுக்கும் அப்படின்னாக்கா, இப்போ வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாசல் வாங்கலாம், இதெல்லாம் இந்த மாதிரி முயற்சியெலாம் பண்ணக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு கிடைக்குமா நடக்குமான்னு பார்த்தோம்னாக்கா ஓரளவு நடத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன செகண்ட்ஸாக கிடைக்கும். ஓகேங்களா? அது வீடாக இருக்கட்டும், வாகனம் வரும், வண்டி வாகனம் எதுவாக இருந்தாலும் ஒரு செகண்ட்ஸாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ வீடு, வண்டி, வாகனம் தொழிலாக பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் வண்டி வச்சு வாகனம் ஓட்டுறவங்க, அதை வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க, கைமாற்றி விட்றவங்க, அது பேர் பாஸ் தொழில் கடையை வச்சு நடத்துகிறவங்க, இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லாபகரமாக இருக்குங்க. அதே வீடு சம்மந்தப்பட்ட உபயோக பொருளாக, அது உபயோக பொருளாக இருக்கட்டும், அது செங்கல், மணல், சிமெண்ட் இந்த மாதிரி அமைப்புகளாக இருக்கட்டும், இந்த வியாபாரிகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசுக்கு நிறைவான பகுதியாக அமைப்புகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நடக்கக்கூடிய ஒரு அளவுக்கு காரத்துக்கு நடக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னங்க பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, குடும்ப பொருளாதாரம் வருமானம் அது அப்படி இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளாதாரம் பேசும். இது குடும்பத்துக்கு பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கோம். ஆனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பலன் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி பேசும், தொழிலுக்கு தகுந்த மாதிரி அந்த பலன் பேசும். ஓகேங்களா? அந்த மாதிரி காரம் அந்த அது லாபத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், வண்டி வாகனத்தில் நம்ம அதிகப்படியாக நம்ம பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம வண்டி வாகனத்து மேலே உள்ள ஆசைகள்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் இந்த மாதங்களில் ஒரு நிறைவேற்றக்கூடிய அந்த ஆசை நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ எப்படி நிறைவேற அமைப்பில் இருக்கும்? இந்த வண்டி ஓட்டலான் இருக்கிறோம், இந்த மாதிரி வீட்டுக்கு வாடகைக்கு போகலான் இருக்கிறோம், இந்த மாதிரி பொருள் வாங்கி யூஸ் பண்ணலான் இருக்கிறோம், இந்த மாதிரி சட்டை போட துணி போடலான் இருக்கிறோம், இந்த மாதிரி உணவு சாப்பிட்லான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஆசை இந்த மாதிரி நிறைவேறுமானா நிறைவேறிய தன்மையை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்டப் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த இந்த மாதிரி நம்ம நம்பலாமா? நம்பலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு வந்து வீடு வாசல் வாங்கி கொடுக்குறீங்க, வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, அவங்க பேரில் பண்ணி கொடுக்கலாம். ஒரு உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க, பிஹெச்டி படிக்க வைக்கிறீங்க, ஊருக்கு ஊர் படிக்க வைக்கிறீங்க, மாவட்டம் மாவட்டம், மாநிலம் மாநிலம், இது எல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய சிறப்பு கொடுக்கும், சிறப்புகள் கொடுக்கும். ஓகேங்களா? பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ரைட்டு, சொல்ல மறந்துட்டேன். இது ரைட்டு, ஓகே, ரைட், ஓகே.
சில தவறு வரதான் செய்யுது. ஓகேங்களா? ரைட், ஓகே சார். மைண்டில் இருக்கும், இதை நான் பார்த்தா பால் சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. பார்த்தோன்னா மைண்டில் இருக்கும், சின்ன செக்கப் வந்துன்னா பார்த்துக்கிறது. ஓகேங்களா? Right, okay, right. இப்போ இந்த குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட தொடர்பு, இந்த மாதிரி மகராசியில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பில் அமைப்பில் இருக்கிறாங்களா இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க நல்ல ஒரு அமைப்பாக கொடுக்குமான்னு கேட்டால் அது தொழிலாக செய்கிறவங்க அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான அமைப்பு தான் கொடுப்பாங்க. ஒரு பாதிப்புலாம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது எல்லாத்துக்கும் நல்லா ஒரு வெற்றி கண்டப்பட்டு லாபத்தை கொடுக்குற மாதிரி, லாபத்தை நல்லா மென்மேலே கொடுக்குற மாதிரி ஒரு சுறுசுறுப்பு ஒரு அமைப்பு கொடுப்பான்னு கொடுப்பாங்க. ஓகேங்களா? எந்த மாதிரி தொழிலில் ஜோதிடம், மாந்திரிகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தொடர்பு, கலை தொடர்பு, ஓகேங்களா? இந்த போட்டி வச்சு நடத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட ட்ராவல்ஸு, ஓகேங்களா? பயணங்க பயணத்துக்கு உண்டான ஒரு டூரிஸ்ட் கூட்டு போகிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த பூக்கடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூஜை பொருட்கள், இந்த மூலிகை பொருட்கள், இந்த மாதிரி அமைப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு சம்மந்தப்பட்ட வேட்டி நெசவு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சீலத்து, இந்த மாதிரி அமைப்பு அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். சிலை வடிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு நகை அமைப்பாக இருக்கட்டும், ஒரு கவரிக்கு பண்ணுறதாக இருக்கட்டும், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்லா சிறப்பாக கொடுக்கணும். இதை தொழிலாக அமைச்சு நல்லா வேலை வாய்ப்பாக இருக்கிறவங்களுக்கும், புதுசாக அமைச்சுக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி திருமண காலங்களில் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்க இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மன நம்பிக்கை கொடுக்காது, ஒரு இன்ட்ரெஸ்ட், திருமணத்தை இன்ட்ரெஸ்ட் கொடுக்காது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மனம் விரத்தி கொடுக்கும். அட என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாட்டை கொடுக்குமான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் அந்த பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். பெருசாக ஒன்றும் ஆழ்த்திக்க வேண்டாம், அடுத்த காலகட்டம் சரியாக போயிடும். ஒரு மனம் இருந்தால் மார்க் உண்டுங்கிற மாதிரி மனம் இருந்தால் மனம் உண்டு, திருமணம் உண்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் அப்பு. அதே இரண்டாவது திருமணத்துக்கு ம் சல்லுன்னு ஆகி போயிடும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டக்குன்னு ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 2, 5, அதாவது 8ஆம் அதிபதி சூரியன் அந்த 5ஆம் அதிபதி சாரம் வாங்குறாரு, பூரஞ்சாரம். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இது நல்ல அமைப்புங்க, சிறப்பான அமைப்பு. அப்போ பினாமி யோகம் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் சொத்துக்கு நீங்கள் பினாமியை போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக அமைப்பு இருக்குதுங்க. அது கொடுப்பனை இருக்குது. அதுக்கு உண்டான பிரச்சனையும் இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷார. பிரச்சனை என்னங்க, பிரச்சனை இருக்குதுன்னா கொஞ்சம் அவங்களால எழுதி வாங்குறது எல்லாம் இது பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இருந்தால் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் நம்பி இறங்கலாம். ஓகேங்களா? நம்பி இறங்கலாம், செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்களை வச்சு தொழில் பண்ணுறவங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க, ஓகேங்களா, அவங்களும் இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டாக்கா கொஞ்சம் மத்திய தன்மையில் இருக்குது, பார்த்து உஷாராக சூதனமாக தான் அணுகணும். ஓகேங்களா? Right, okay. அப்புறம் தாய் மாமன் சாணம், அவன் உறவுகளை பார்த்து காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு பிடிவாதம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பாதி பாதி 50-50. ஓகேங்களா? அது என்ன ஏன்னா என்ன என்னென்ன என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், தாய் மாமனாக இருக்கட்டும், வேலை ஆட்களாக இருக்கட்டும், கடன் கொடுத்து வாங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் மத்திய நிலையில் இருக்குது. அது மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அதான் மருந்தகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்ன பண்ண சொல்கிறதுங்க, அது கிளினிக் வச்சு நடத்துறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒரு பெருசாக ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆயுள் காப்பீடு திட்டம், கோர்ட்டு விஷயமாக நடக்கிற ஒரு விஷயம் அனைத்தும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அந்த துறையில் இருக்கிற அனைவருக்கும் நல்லா தாங்க இருக்கும். ஒரு பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? Right, okay okay நேயர்களே, இதுதான் வந்து மகர ராசி நேயர்களுக்கு உண்டான ஒரு மாத பலன், மாத வாழ்நாள் பலன். ஓகேங்களா? ரைட்டு, இன்னும் எவ்வளோ பலன் இருக்குதுங்க. ஓகேங்களா? சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே ஏதோ ஆட்கள் போகிற வராங்களா, அதனால சில நேரத்தில் வார்த்தைகள் சில நேரத்தில் திக்கும். ஓகேங்களா? அது அந்த மைண்ட் அங்கே போகிறதுனால அந்த பாயிண்ட் அப் இங்கே வரும். அப்படி அந்த மாதிரி அதான் ஒன்று நினச்சிக்காதீங்க. ரைட், ஓகேங்களா? சரி சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்கள் மாத பலன், மாத வாழ்நாள் பலன். ஓகேங்களா? ரைட், ஓகே. பாதசனில் போயிட்டு இருக்கிறீங்க, பார்த்து பயணிங்க, சிறப்பாக பயணிங்க. ஓகேங்களா? Right, okay. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா, அதாவது கராத்தா முனியப்பசாமி திருக்கோயில் சேனலுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி ஒரு ஆதரவு கொடுங்க, சிறப்பு கொடுங்க. ஓகேங்களா? ரைட்டு. நம்ம கோயில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது கோயில் இருக்கோம். நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்கிற பகுதியில் கொமராபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னா கலியனூர் ஊரில் தான் நம்ம ஆலயம் இருக்குங்க. அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா வீரசதிநாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக தான் இயங்கிட்டு வருது. பலப்பட்ட ஊர்லேருந்து பலப்பட்ட வண்ணமாக நம்ம ஆலயத்துக்கு வராங்க. வரவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா பலப்பட்ட பிரச்சனைக்காக வராங்க. அனைவருக்கும் பிரச்சனைக்கு நான் பார்த்தீங்கன்னாக்கா வரவங்க ஓரை அந்த பிரசன்னத்தை வச்சு அவங்க ஜாதகத்தை கணிச்சு அது என்ன தசை என்ன போச்சு என்ன சாரத்தை வச்சு நடக்கிறத வச்சு சிறப்பான பலனை சொல்லிட்டு இருக்க. பல பேர்த்து பல பிரச்சனை தீர்த்து கொடுத்துருக்குறோம். அது என்ன மாதிரி சொல்லி பின்னி சூனி என்ன பின்னி சூனி பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை குடும்பத்தில் எந்த ஒரு கிரகநிலைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனை நான் நம்ம கோயில் வந்து நிவர்த்தி தாங்க. ஓகேங்களா? அதுபோல் அதே பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையான அருளை நாம் வீரசக்தி நாகாம அருள் பெற்ற நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ண குருஜி அவர் பார்த்தீங்கன்னாலும் சிறப்பான கல் கரத்தடி கல் கூடும்பாங்க, கல் கரம்பாங்க, மற்ற சோழி பிரசன்னம்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் கரம் பார்த்து சிறப்பாக சொல்லுவாருங்க. கண்ணை மூடி பார்த்தா கை பிடிச்சி பார்த்தாலோ அந்த அமைப்பில் சிறப்பாக சொல்லக்கூடிய வாக்கு சிறப்பாக அருள்வாக்குங்க அவர். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வழி விட்டால் தான் நீங்கள் நம்மளை அணுக முடியும். பிரபஞ்சம் வழி விட்டால் நாங்கள் உங்களை வந்து உங்கள் ஜாதகம் நாங்கள் பார்க்க முடியுது. பிரபஞ்சத்தோட விதி. ஓகேங்களா? சரி, நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான சாமிங்க, வலுவான சாமிங்க, சக்திப்பட்ட சாமிங்களாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். அந்த பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். அந்த பிரார்த்தனைக்கு ஏற்ற அந்த ஒரு அந்த என்ன சொல்கிறதுங்க, அதை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் செலுத்த முடியாதுங்க. எதுங்க அந்த பிரார்த்தனைக்கு உண்டான அந்த உபயங்கள். ஓகேங்களா? அதை வந்து நேர்முகம் தான் செலுத்துகிற மாதிரி வரும். ஓகேங்களா? நீங்கள் வேண்டிக்கிட்டா நடந்துடும். அதான் இவ்வளோ இதாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டிக்கிங்க, சிறப்பாக நடக்கும். ஒன்றும் நேரில் கொண்டு செலுத்துங்க. ஓகேங்களா? நம்ம மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரார்த்தனை இருந்தால் ஜோதிடம் பார்க்கறதுக்கு உண்டான வழிமுறை பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவிடும், எனக்கு வந்து வழிவிடும். ஓகேங்களா? சரி, உங்களோட விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.